பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பாட்டாளி சொந்தங்களே, ஒன்றிய நகர பேரூர் மாநகராட்சி பகுதி செயலாளர்கள் தலைவர்கள் கூட்டம் இங்கே வருகை தந்திருக்கிற அனைத்து பொறுப்பாளர்களையும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பு அழைப்பாளர்களும் வருகை தந்திருக்கிறார்கள், அவர்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த கூட்டம் இந்த ஆண்டினுடைய சிறப்புமிக்க செயல்பாட்டின் ஒரு பகுதியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய தலைவர் மருத்துவர் anbumani Ramadoss அவர்கள் தலைமையேற்கிறார்கள். அவர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் மருத்துவர் anbumani Ramadoss அவர்களுடைய சார்பிலேயும் கட்சியுடைய சார்பிலேயும் உங்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்கிறேன். இந்த கூட்டம் இருபத்தி ஆறாம் ஆண்டு பொது தேர்தலுக்கான முன்னோட்ட நடவடிக்கையாக அமையும். தலைவர் அவர்களின் நூறு நாள் நெடும்பயணத்தோடு நம்முடைய அரசியல் நடவடிக்கைகள், தேர்தல் அரசியல் நடவடிக்கைகள் தொடங்கிவிட்டன என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையில் இந்த மாதம் பதினேழாம் நாள் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறவிருக்கிறது சென்னையிலே. அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கான தொடக்க வேலை திட்டங்களை நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவிக்கவிருக்கிறார்கள். கட்சியினுடைய அடித்தள பொறுப்பாக இருப்பவர்கள் ஒன்றிய நகர பேரூர் தலைவர்கள், செயலாளர்கள். நீங்கள் தான் இந்த கட்சியினுடைய ஆணிவேர், அடிமட்ட செயல்பாட்டு வீரர்கள். நீங்கள் தான் இந்த கட்சியை வளர்த்தெடுப்பதையும் தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதிலேயும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு அறிவுறுத்துவதற்காகவும் உங்களுடைய செயல் திட்டங்களை வகுத்து செயல்பாட்டுக்கு வழிகாட்டுகிற வகையிலேயும் நம்முடைய தலைவர் அவர்கள் ஒரு நெடிய திட்டத்தை அறிவிப்பார்கள். எனவே அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, கட்சியினுடைய பொறுப்பாளர்களே, மகளிர் அணியை சார்ந்த சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் மீண்டும் வருக வருகவென வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.